ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். செண்பக மலர் உண்மையை மறைத்த ஒரு சம்பவம். செண்பக மலர் சாபம் பெற்றதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த புராணத்தில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிவபுராணம் பாகம் 15 நம்ம தெரிஞ்சுக்க போகிறது உண்மையை மறைத்த செண்பகம். ஒரு சமயம் கோகர்ணேஸ்வரர் என்ற திருப்பெயரோடு தென் திசையில் விளங்கி வரும் சிவபெருமானை தரிசிப்பதற்காக நாரதர் வராரு. அப்படி அவர் வரும் பொழுது சிவபெருமானின் சந்நிதிக்கு எதிரில் ஒரு செண்பக செடி வந்திருக்கு. அந்த செடியும் வந்து பார்க்குறாரு. அதிலிருந்து மலர்ந்திருக்கும் மலரை பறிக்க வந்திருந்த அந்தணன் ஒருவரையும் வந்து பார்க்குறாரு. நாரதர் வரும் பொழுது தன்னோட கையில் இருக்க இசை கருவி மூலம் அழகான இசையை வந்து மீட்டுக்கொண்டே வருகிறார். அந்த இன்னிசையில் மயங்கிய அந்த அந்தணன் சிறிது நேரம் தன் வேலையை மறந்து அங்கே அப்படியே மெய் மறந்து நிற்கிறான். அவனை பார்த்த நாரதர் கேட்கிறாரு, நீ யாரப்பா, எதற்கு இங்கே வந்திருக்க, என்ன விஷயம்னு கேட்கிறாரு. அதற்கு அவன் வந்து உண்மையை மறைத்து அவன் வந்து எதுக்கு வந்திருக்கானா, அந்த செண்பக செடியிலிருந்து செண்பக மலரை பறித்து சிவபெருமானுக்கு தினமும் பூஜை செய்து வந்துகிட்டு இருக்கான். அதன் மூலமா அவன் நிறைய பலனும் வந்து அடைஞ்சிருக்கான். ஆனா அவனுக்கு வந்து நல்ல எண்ணம் கிடையாது. அவன் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவன். அதனால இங்க இருக்கிற கோகர்ணேஸ்வரரோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது வெளியே தெரிஞ்சிடக்கூடாது. இங்கே நம்ம போய் பூஜை செய்ததுனால தான் நமக்கு வந்து நிறைய நல்லது நடந்திருக்கு, நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும், இது வந்து வெளியே யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றான், பொய் சொல்றான். அவன் அந்த செண்பக மலர்களை பறிப்பதற்காக, பறித்து சிவபெருமானிடம் கொண்டு செல்வதற்காக கையில இருந்து ஒரு பாத்திரத்தை வச்சிருக்கான். அந்த பாத்திரத்தை காண்பிக்கிறான் நாரதர்கிட்ட காமிச்சு, ஐயா நான் வந்து பிச்சை எடுப்பேன், அதுக்காக தான் நான் இங்கே அப்படியே இப்படி போயிட்டு இருந்தேன், கையில பாருங்க பாத்திரம் வச்சிருக்கேன்னு அந்த பாத்திரத்தை காமிச்சு வந்து சொல்றான். நாரதர் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் எடுத்துக்கல. சரின்னு சொல்லிட்டு அவன் சொல்றதை நம்பிட்டு, சரி பிச்சை எடுக்கிறவன் அதனாலதான் இங்கே சுத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அதன் பிறகு அவர் வந்து வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடார். நாரதர் வந்து உள்ளே போயிட்டு ஈசனை தரிசனம் செய்து விட்டு வெளியே வராரு. அந்த சமயம் பிராமணனும் செண்பக மலர்களை பறித்து சென்று பகவானை தரிசித்து விட்டு வெளியே வருகிறான். அதை பார்த்து நாரதர் திரும்ப அவர்கிட்ட கேட்கிறாரு, என்னப்பா புறப்பட்டுட்ட அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அவன் திரும்ப வந்து பொய்யே சொல்றான். திரும்ப வந்து என்ன பண்றான், பொய்யே சொல்றான். தான் செய்யும் காரியம் யாருக்கும் தெரியக்கூடாது என்று அந்த பிராமணன் அவரிடம் நாரதர்கிட்ட வந்து சொல்றான். உண்மையை கூறாது, ஐயா நான் பிச்சை எடுக்க வந்தேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல, அதனால மனவேதனையோடு திரும்பி செல்கிறேன் என்று திரும்ப பொய்யே சொல்றான். அவன் வந்து சிவபெருமானை வழிபட்டு விட்டு வந்திருக்கான். ஆனா அவன் பொய் தான் சொல்றான். திரும்ப என்ன பண்றான், நான் பிச்சை எடுக்க தான் வந்தேன், எனக்கு பிச்சை கிடைக்கல, அதனால நான் வந்து போறேன் அப்படின்னு. நாரதர் என்ன சாதாரணமானவரா? அவர் வந்து முக்காலமும் உணர்ந்தவர், ஒரு ஞானி அல்லவா? அதனால அந்த அந்தணன் பொய்யுரைத்தான் என்பதை அவர் ஞான திருஷ்டியின் மூலம் உணர்ந்து கொள்கிறார். இவன் வந்து பொய் சொல்றான் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து கோபமும் வருகிறது. நேராக செண்பக விருட்சத்திடம் சென்று, ஏ செண்பக விருட்சமே, ஏன் இந்த பிராமணனுக்கு இத்தனை மலர்கள் கொடுத்தாய் என்று கேட்கிறாரு. அந்த பிராமணன் தன் செய்கையை யாருக்கும் உரைக்கக்கூடாது என்று ஏற்கனவே அதனிடம் கேட்டுக்கொண்டிருக்கும்படியால் அந்த விருட்சம், அந்த செடி என்ன பண்ணுது, எந்த ஒரு உண்மையும் சொல்லாமல் மறைத்து விடுகிறது. அதாவது உண்மையை வந்து மறைக்குது. நாரதர் கேட்குறாரு, இவன் எதுக்கு வந்திருக்கான்? அப்புறம் அந்த செடியை பார்த்து கேட்குறாரு. ஆனால் அந்த செடிக்கிட்ட இவன் ஏற்கனவே சொல்லியிருக்கான், நான் வரும் காரணம் உனக்கு மட்டும்தான் தெரியும், அதனால நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு ஏற்கனவே அந்த பிராமணன் வந்து அந்த செடிக்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறதுனால அந்த செண்பக செடி வந்து என்ன பண்ணுது, நாரதர் கேட்கும் கேள்விக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாம மௌனமா இருக்கு. நாரதர் நேராக சிவபெருமானுடைய சன்னிதானத்தை அடைகிறார். அங்க போய் பார்த்தா சிவன் திருவுருவத்தின் முன்பு செண்பக மலர் அர்ச்சிக்கப்பட்டிருக்கு. செண்பக மலரால் வந்து பூஜை செய்திருக்காங்க. அதுவும் 101 மலர்களால், ஒரு மலர் இரண்டு மலர் இல்லை, 101 மலர்கள் கிடக்குது. சிவபெருமானின் திருவுருவத்தின் முன்பாக பூஜை செய்த அந்த மலர்கள் 101 செண்பக மலர்கள் வந்திருக்கு. நாரதரின் கோபம் வந்து உச்சம் வந்து அடையுது. அதே சமயம் இன்னொரு பிராமணன் மலர்களை எடுத்துக்கொண்டு வந்தான். அந்த டைம்ல இன்னொரு பிராமணன் என்ன பண்றான், மலர்களை எடுத்துக்கிட்டு வரான். அவனை கண்டதும் நாரதர் கேட்கிறாரு, எந்த காரணம் கொண்டு சிவனை பூஜிக்க வந்த? இங்கு ஏற்கனவே பூஜைகள் நடந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீ வந்து எதுக்கு இங்கே வந்திருக்க? இங்கே இந்த பூஜைகள்லாம் யார் வந்து நடத்துகிறா? இவ்வளோ பூக்கள் வந்திருக்கு, இது பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறாரு. ஏற்கனவே இவர் அந்த வெளியே அந்த செண்பக செடிகிட்ட கேட்டார். அந்த செண்பக செடி மௌனமாக இருந்து உண்மையை மறைச்சிருச்சு. இப்போ நாரதர் வந்து இன்னொருத்த வந்திருக்காங்க, இன்னொரு பிராமணன். அவனை பார்த்து அந்தணன் அவனை பார்த்து வந்து கேட்குறாரு, ஏற்கனவே இங்கே யாரோ பூஜை செஞ்சுருக்காங்க, இப்போ நீயும் வந்து பூஜை செய்வதற்காக வந்திருக்க, என்ன விஷயம்? இதுக்கு முன்னாடி யார் இங்கே பூஜை செஞ்சாங்க, அது எல்லாம் அவனுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நாரதருக்கு வந்து தெரியும், ஏற்கனவே வந்தவன் வந்து பிச்சைக்காரன் கிடையாது, அவன் வந்து பூஜை தான் செஞ்சான். ஆனால் எதற்காக அவன் பொய் சொன்னான்? அவர் வந்து முக்காலமும் உணர்ந்தவர், எல்லாமே தெரிஞ்சுக்கிறாரு. இந்த செடியும் வந்து பொய் சொல்றது மௌனமாக இருக்கு.
இப்ப இன்னொருத்தன் வேற வந்திருக்கான் அப்படின்னு அவன்கிட்ட வந்து கேட்கிறாரு. அதற்கு அந்த பிராமணர்கிட்ட, அந்த இரண்டாவதாக வந்த அந்த பிராமணர் வந்து சொல்றாரு, பிறவா பேரின்பம் அடைய வேண்டி பூஜை செய்து வருகிறேன். நாரதரை பார்த்து சொல்றான் அவன், சுவாமி எனக்கு வந்து பிறவா பேரின்பம், அதாவது மோட்சம் கிடைக்கணும், எனக்கு மீண்டும் ஒரு பிறவி வந்து இருக்கக்கூடாது, இந்த பிறவியோட எனக்கு வந்து மோட்சம் கிடைக்கணும், அதுக்காக நான் வந்து சிவபெருமானை நினைத்து தினமும் இங்க வந்து பூஜை செய்துட்டு இருக்கேன். அதே மாதிரி எனக்கு முன்னால் வந்தவனோ தினமும் ஈசனை 101 செண்பக மலரால் பூஜித்ததால் அரசனோட நல்ல மதிப்பை பெற்று அவன் ஒரு மிகப்பெரிய பதவியை அடைந்திருக்கான். எனக்கு முன்னாடி வந்தவன் தினமும் வந்து பூஜை செய்வான், 101 செண்பக மலரால் பூஜை செய்து அரசன் கிட்ட, அந்த நாட்டோட மன்னன் கிட்ட மிகப்பெரிய ஒரு பதவியை அடைந்திருக்கான். சிவபெருமானை பூஜித்ததால் இப்படி ஒரு வரம் வந்து அவனுக்கு வந்து கிடைச்சது, ஒரு நல்லது நடந்தது அவனோட வாழ்க்கையில. அதை அவன் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டான், அவனுக்குள்ளேயே வந்து வச்சுக்குவான். அது மட்டும் இல்லாமல் அவன் என்னதான் சிவன் பக்தனாக இருந்தாலும், அவனுக்கு சிவனோட அருளும் ஆசையும் இருந்தாலும் அவன் வந்து நல்லவன் கிடையாது, அவன் எல்லாருக்கும் கெட்டது பண்றவன். அவனுக்கு வந்து ஒரு உயர்ந்த பதவியை அரசன் வந்து கொடுத்துருக்கிறாரு. அதாவது அந்தணர்களுக்கு சாப்பாடு போடுறது, அதாவது அன்னதானம் பண்றது, அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வது, அந்தணர்களுக்கு தானம் செய்யும் போது மேற்பார்வையிடக்கூடிய அதிகாரத்தை பெற்றான். அதாவது இவன் தான், இவனோட மேற்பார்வையில தான் அந்தணர்களுக்கு வந்து எல்லா உதவிகளும் அந்த அரசவையில வந்து நடக்கும். அந்த நாட்டில் நடக்கிற அந்தணர்களுக்கு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் இவனோட மேற்பார்வையிலும் இவனுக்கு தெரியாம எதுவும் அங்க நடக்காது. அந்த மாதிரியான ஒரு உயர்ந்த ஒரு பதவியை வந்து கொடுத்துருக்கான் அந்த அரசன். இதெல்லாம் எதனால் நடந்துச்சுன்னா, அவன் வந்து சிவபெருமானுக்கு தினமும் 101 மலர்களால் பூஜை செய்ததால் மட்டுமே இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பதவி அவனுக்கு அரசனால் கிடைத்தது. ஆனா அவனும் வந்து ரொம்ப கெட்டவன், அவனுக்கு வந்து நல்ல எண்ணமே கிடையாது. அவனுக்கு அந்தணர் ராஜா வந்து, ராஜா அந்த நாட்டோட அரசன் அந்தணர்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்களை அவனோட மேற்பார்வையில தரார்ல, அதுல பாதிக்கு பாதி இவனே எடுத்துக்குவானா, மீதி தான் இவன் எடுத்தது போக மிச்சம் மீதி தான் அந்தணர்களுக்கு போய் சேருமா, அந்த அளவுக்கு மோசமானவன் அப்படின்னு அந்த இரண்டாவதாக வந்த அந்த அந்தணர் வந்து சொல்லிட்டு வந்து கிளம்புறாரு. அவர் கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே நாரதர் வந்து நினைச்சு பார்க்குறாரு, செண்பக மலர்களால் பகவானை பூஜித்து நற்பலன்களை அடைந்த அந்த பிராமணன் இந்த மாதிரி பேராசையோட நடந்து கொள்ளலாமா, பிறருக்கு வந்து தீங்கு இழைத்து வருகிறானே என்று எண்ணி நாரதர் வந்து மிகவும் வருத்தப்படுறார். ஒரு சிவனோட பக்தனா இருந்து இந்த அளவுக்கு வந்து கெடுதல் நினைக்கிறானே, எல்லாருக்கும் கெட்டது பண்றானே மனம் வருந்தி கொண்டிருக்கும் பொழுது அங்க ஒருத்தி வரா, ஒரு அந்தணரோட மனைவி, ஒரு பெண் வந்து வருகிறாள். அவள் நேராக பகவானை நெருங்கி தரையில் குனிந்து அவரை நமஸ்கரித்து எழுந்தாள்.
இரு கரங்களையும் கூப்பி கண்களிலிருந்து நீர் ஆறாக பெருங்க, சர்வேஸ்வரா, எங்களை காப்பாற்ற வழியே கிடையாதா? அந்த துஷ்டனின் அட்டகாசங்கள் நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது, அதற்கு ஒரு முடிவே கிடையாதா என்று நெஞ்சம் உருகும் வண்ணம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறாள். அதை பார்த்த நாரதர் அவளிடம் அணுகி, தாயே, உனக்கு ஏற்பட்டுள்ள கஷ்டம் என்ன அப்படின்னு நாரதர் வந்து கேட்கிறாரு. அதற்கு அந்த அம்மா, அந்த பெண்ணும் வந்து சொல்றாங்க. நாரதரை நமஸ்கரித்து, ஐயா, நான் நம்பி இருக்கும் இந்த கோகர்ணேஸ்வரரை நேரில் வந்திருப்பதாக உணர்கிறேன். இந்த ஈஸ்வரனே உங்க ரூபத்துல வந்திருப்பதாக நான் வந்து உணர்கிறேன். நாங்கள் பரம ஏழைகள். என் கணவருக்கு கால் முடமாகி எங்கும் அதிகமாக நடமாட முடியாமல் இருக்கிறார். வீட்டிலே வயது வந்த பெண் இருக்கிறாள். அவளுக்கு கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டும். ஆகவே வேறு வழியின்றி தானங்கள் வாங்க தொடங்கினார். என்னோட கணவர் வந்து கால் முடியாதவர், அவர் வந்து நடக்க முடியாதவர். எங்கள் வீட்டில் வயதுக்கு வந்து ஒரு பெண் இருக்கா, அவளுக்கு வந்து திருமணம் செய்யணும். அதற்காக எங்களுக்கு வந்து பொருட்கள் எல்லாம் தேவைப்படுது. அதற்காக வேறு வழி இல்லாமல், கால் இல்லாததுனால என்னோட கணவரால் வந்து கால் வேலை செய்யாததுனால நடக்க முடியாததுனால வேறு வேலை பார்க்க முடியல. அதனால இப்போ அவர் தானம் பெற்றுக்கொண்டு என்னோட மகளுக்கு, எங்களோட மகளுக்கு திருமணம் செய்வதற்காக முயற்சிகள் செய்துட்டு இருக்கார். அதனால தானங்கள் வாங்கி தான் இப்போ நாங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறான். அரசாங்கத்தில் ஒரு துஷ்டன் இருக்கிறான். அவன் பிறந்தது அந்தன குலத்தில் என்றாலும் அதற்குரிய குணப்பண்புகள் கொஞ்சமும் இல்லாதவன். ஏதோ எங்கள் நிலையை கண்டு மனமிறங்கி உதவுவது போல் அரண்மனைக்கு அழைத்து சென்று அந்த முதல்ல வந்து பூஜை செய்தான் பாருங்க. அந்த கெட்ட குணம் கொண்ட அந்தணன் அவன் வந்து இவங்க வந்து பார்த்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கான். என்னன்னா, இவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி நடிச்சு, நீங்கள் என் கூட வாங்க, நான் அரண்மனைக்கு போயிட்டு உங்களுக்கு உதவி வாங்கி தரேன், ராஜா வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்வார், உனக்கு வந்து கால் முடியலப்பா, உன்னோட பெண்ணிற்கு வந்து உன்னோட மகளுக்கு திருமணம் செய்வதற்காக நீ வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க, தானங்கள் வாங்கிட்டு இருக்க, உனக்கு வந்து உதவி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறான். ஏன்னா இவனை மீறி அந்த அந்தணர்கள் வந்து அந்த ராஜா கிட்ட போயிட்டு எதுவும் சொல்லவும் முடியல, கம்ப்ளைண்ட் பண்ணவும் முடியல. எல்லாமே இவனை மீறி வந்து அந்த ராஜாவை வந்து அந்த அந்தணர்கள் யாரும் வந்து அணுக முடியாது. அந்த மாதிரி கட்டுப்பாடோடு வச்சிருக்கான். இவன் செய்கிற அநியாயங்கள் எதுவும் அந்த அரசனுக்கு இது நாள் வரை தெரியாது. இப்படி இருக்கும்போது அவன் ஒரு நல்லவன் வேஷம் போட்டு இந்த கால் நடக்க முடியாத அந்தணரை அரண்மனைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறான். வா, உனக்கு ராஜா கிட்ட இருந்து பெரிய உதவி வாங்கி தரேன், அது மூலமாக நீ உன்னோட மகளுக்கு திருமணம் செய்கிறான்னு அரண்மனைக்கு அழைத்து சென்று அரசரிடம் தானம் பெற்றுக் கொடுக்கிறான். ஆனால் அதில் பாதி தனக்குரியது என்று பிடிவாதமாக பிடுங்கி விடுகிறான். ஏதாவது கொஞ்சமாவது கிடைக்குதேன்னு நாங்களும் அதை பேசாமல் விட்டுவிட்டோம். அவன் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. இதையே அவன் ஒரு தொழிலாக கொண்டு விட்டான். அரசனிடம் எவ்வளவோ முயன்றும் புகார் செய்ய முடியவில்லை. அவனை மீறி எங்களால் எதுவும் அரசனுக்கு தெரியப்படுத்தவும் முடியல அப்படிங்கிறத அந்த ஒரு விஷயத்தை அந்த பெண்மணி நாரதர்கிட்ட முழுவதுமாக எடுத்து சொல்றா. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவனோட அராஜகம் ஒரு அளவுக்கு மீறி போயிருச்சு. அது எப்படின்னா, இன்று அரண்மனையில் என் கணவருக்கு உதவுவதற்காக ஒரு கோமுகி, அதாவது ஒரு பசுவை வந்து தானமாக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பசுவின் கர்ப்பத்திலிருந்து கன்று முகம் வெளியே வரும் சமயம் அந்தணர்களுக்கு பசுவை கன்றோடு தானம் செய்வது பெரும் பாவங்களை எல்லாம் போக்க வல்லது என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அந்த தானம் வாங்குவதும் பெரும் பாவமாகும். சாதாரணமாக யாரும் அதை வாங்க முன்வர மாட்டார்கள். நிறைய பணம் கிடைக்கும் என்று சொல்லி என் கணவரை அழைத்து சென்று அந்த தானம் வாங்கி கொடுத்தான். எங்கள் நிலைமையை கருதி நாங்களும் அதற்கு சம்மதித்து விட்டோம். அந்த பசுவோட முகம் வந்து வெளியே வர்ற சமயத்தில் ஒரு பசுவை ஒரு தானம் கொடுத்தா அது வந்து நிறைய நல்லதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாவங்கள் போகும் அப்படிங்கிறதுக்காக வந்து தானம் வந்து கொடுப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பசுவை வந்து தானமாக வாங்கிறது பாவம். இது எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களோட நிலைமையை வைத்து எங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு எங்களை கட்டாயப்படுத்தி வாங்க வச்சுட்டா நாங்களும் வேறு வழி இல்லாமல் பாவம் வந்து சேரும்னு தெரிஞ்சே எங்களுக்கு வேறு வழி இல்லை. அதனால் நாங்கள் அதுக்கு வந்து ஒத்துக்கிட்டு நாங்களும் அதுக்கு வந்து சம்மதிச்சிட்டோம். வீட்டுக்கு திரும்பியதும் பின்னாலேயே வந்த அந்த பிராமணன் வந்து விட்டான். நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். தானத்தை வாங்கிக்கிட்டு எங்களுக்கு பின்னாடி அவனும் வந்துட்டான். வழக்கப்படி தானம் கொடுக்கப்பட்ட பொருள்களில் தனக்கு பாதி எனக்கு வேணும்னு எப்போதும் அவன் என்ன பண்ணுவான், ராஜா கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு தானம் வாங்கி கொடுப்பான். வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் பின்னாடியே வீட்டுக்கு வந்து அதில் பாதி எனக்கு வேணும்னு அடம்பிடிச்சி மிரட்டி வாங்கிட்டு போயிடுவான். அதே மாதிரி இப்பயும் அவன் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்ததோடு மட்டும் இல்லாமல் தானத்தில் பாதி எனக்கு சொந்தம்னு சொல்லிட்டு அந்த அரசன் எங்களுக்கு கொடுத்த பொன்னிலும் பொருளிலும் பாதியை வந்து பிடுங்கிக்கிட்டான். அது மட்டும் இல்லாமல் அந்த பாவி பசு மாட்டிலும் தனக்கு உரிமை உண்டு என்று சண்டை போடுகிறான். நாங்கள் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். தானம் வாங்கிய பசுவை விலை மதிப்பு, அதாவது ஒரு தானமாக ஒரு பசுவை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து விலை கொடுத்து வெளியே வந்து கொடுக்கக்கூடாது. விலை வந்து நிர்ணயித்தோம் அப்படின்னா அது பாவத்திலும் மிக கொடிய ஒரு பாவம். தானமாக வாங்குற ஒரு பசுவை அந்த பசுவுக்கு ஒரு விலை நம்ம நிர்ணயித்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பாவம். அது மட்டும் கிடையாது, அப்படி தானம் வாங்கிய பசுவை வேற யாரோடாவது நம்ம வந்து பங்கிட்டு கொண்டோம் அப்படின்னா அதுவும் மிகப்பெரிய தோஷத்தை வந்து உண்டாக்கும். இதை அவன் நன்கு உணர்ந்திருந்தும், இதுதான் அவனுக்கு நல்லாவே தெரியும், அவன் வந்து ஒரு அந்தணன், இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறது தெரிஞ்சு இருந்தும் பிடிவாதம் பிடிக்கிறான். அதற்கு ஒரு மதிப்பு போட்டு அதில் பாதியை தனக்கு கொடுத்து விட வேண்டும் என்று சண்டை போடுகிறான். இதில் வந்து எனக்கு வந்து பங்கு வேணும், இப்படி செய்தது மிகப்பெரிய பாவம்னு அவனுக்கு தெரியும், தெரியாம செய்தா கூட பரவாயில்ல, இப்படி தெரிஞ்சு இருந்தும் அந்த பசுவிற்கு ஒரு மதிப்பு போட்டு இதற்கான மதிப்பை எனக்கு நீங்கள் வந்து கொடுக்கணும், இதுக்கு வந்து ஒரு விலையை நிர்ணயித்து இந்த விலையை எனக்கு வந்து கொடுத்துருங்க, அந்த பசுவோட விலை வந்து ஒரு 2000 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டு எனக்கு இதில் எனக்கு ஒரு 1000 ரூபாய் தான் எனக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணுறான் ஒரு ரேட்டை. பசுவை பற்றி நம் சாஸ்திரங்களில் குறிப்பிட்டுள்ள அனைத்தும் அவனுக்கு தெரியும். ஒரு பசுவின் உடலில் அனைத்து சகல தேவர்களும் அதுல இருந்து ஐக்கியமாகியிருக்காங்க, அனைத்து கடவுள்களும் ஐக்கியமாகியிருக்காங்க. அப்படிப்பட்ட பசுவை நம்ம வந்து பங்கிட்டு கொள்வது மிகப்பெரிய ஒரு பாவம். அது மட்டும் இல்லாம அதுவும் தானம் வாங்கிய ஒரு பசு, இதை செய்யவே கூடாது, மிகப்பெரிய ஒரு கொடிய ஒரு பாவம். அது எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அதை செஞ்சே ஆகணும்னு அந்த காரியத்தை அவன் செய்வது மட்டும் இல்லாமல் அதை பங்கிட்டு கொள்வதால் எங்களுக்கும் பாவம் வந்து சேரும், எங்களை நிர்பந்திக்கிறான், எங்களுக்கு வேற வழியே தெரியல அப்படின்னு அந்த பெண்மணி வந்து கதறி அழுகுறாங்க. அந்த பாவி அனைத்து சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்தவன், அவனுக்கு எல்லாமே தெரியும். அப்படி தெரிந்திருந்து அவன் இப்படி இருக்கிறானே, இதற்கு ஒரு முடிவே கிடையாதா அப்படின்னு ஈசனை பார்த்து பூஜை செய்வதற்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றதை கேட்ட நாரதர் மனமுருகி போயிடுறாரு. நாரதரின் உள்ளம் நெகிழ்ந்து விட்டது. ஈசனை பார்த்து, பிரபுவே, இந்த அக்கிரமத்தை நீங்கள் இன்னமும் அனுமதிப்பதா என்று ஈசனை பார்த்து பிரார்த்திக்கிறார், கேட்கிறாரு. உங்களுக்கு தெரியாம இங்க எதுவுமே நடக்கிறது கிடையாது, நீங்க இந்த அக்கிரமத்தை இன்னுமா பார்த்துட்டு இருக்கீங்க, இன்னும் நீங்க இதை அனுமதிக்கலாமா, இதுக்கு ஒரு முடிவு கட்ட மாட்டீங்களான்னு ஈசனை பார்த்து கேட்கும் பொழுது சிவபெருமான் சொல்றாரு, நாரதா, அவன் ஒரு மிகப்பெரிய பாவியாக இருக்கலாம், ஆனாலும் அவன் சிவன் பூஜை செய்து சிவபக்தனாக விளங்கி வருகிறான். அதனால் முதலில் அவன் செய்த பாவங்களுக்கு பலனை, அதாவது அவன் நிறைய பாவமும் செய்திருக்கான், அதனால அவன் செய்த பாவங்களுக்கான பலனை, அதாவது தண்டனையை அனுபவித்த பின்னர் சிவ பூஜை செய்த பலன்களை அனுபவிக்கட்டும். அவனுக்கு கண்டிப்பா தண்டனை வந்து உண்டு. அது அவன் செய்த பாவத்திற்கான பலனும் கிடைக்கும், அவன் செய்த சிவ பூஜைக்கான பலனும் அவனுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் முதலில் அவன் செய்த பாவங்களுக்கான அந்த வினையை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும்.
இப்படி சிவபெருமான் வந்து நாரதர்கிட்ட சொல்றாரு. முதல்ல அவன் வந்து அவன் செய்த பாவங்களுக்கான தண்டனை அனுபவிக்கட்டும், பிறகு அதற்கான என்ன சிவனுக்கு பூஜை செய்வதற்கான பலனை அனுபவிக்கட்டும்னு சிவபெருமான் நாரதர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் நாரதர் உடனே அந்த பிராமணனை திரும்பவும் ஆலயத்துக்கு வந்து வர வைக்கிறாரு. வர வைத்து அவன்கிட்ட வந்து சொல்றாரு, அடே அயோக்கியா, பகவத் ஆராதனை மூலம் கிடைத்த நல்ல பதவியை நீ துஷ்பிரயோகம் செய்து வந்திருக்கிறாய். சிவபெருமானின் பூஜை செய்து கிடைத்த ஒரு பதவியை வைத்து நீ கெட்ட காரியங்களை செய்து வந்துட்டு இருக்க. உன் ராஜா, அதாவது உன்னோட மன்னன், எவ்வளவு ஒரு உயர்ந்த பதவியை வந்து கொடுத்திருக்காரு. யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம். அந்தணர்களுக்கு தானம் செய்வதை மேற்பார்வையிடும் ஒரு வேலையை உனக்கு வந்து கொடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட வேலையில நீ இவ்வளவு அயோக்கியத்தனம் செய்திருக்கிறியே, ஒரு அரக்கனை விட கேவலமா நடந்திருக்க. உன் செய்கை அரக்கத்தன்மை வாய்ந்ததால் நீ அரக்கனாக பிறப்பாய் என்று சபிக்கிறாய். நீ வந்து இந்த நிமிஷமே நீ வந்து அரக்கனா போயிடுவ அப்படின்னு ஒரு சாபத்தை வந்து கொடுக்கிறாரு. நாரதரின் சாபத்தை கேட்ட அவன் மிகவும் நடுநடுங்கி விட்டான். அப்பதான் அவன் வந்து உணர்றான், ஐயோ நம்ம இவ்வளவு பெரிய தவறு செய்துட்டோமே நடுநடுங்கி நாரதரின் கால்களில் விழுந்து கதறி தன்னை மன்னிக்கும்படி வேண்டி வருந்துகிறான். நாரதரும் அவன் மீது இரக்கம் கொண்டு, நாரதரும் கொஞ்சம் வந்து இரக்கம் கொள்றாரு. என்னதான் இவன் வந்து கெட்டது பண்ணாலும் சிவனோட பக்தனா இருக்கா அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இரக்கம் கொண்டு, அந்தனா நீ செய்து வந்த அக்கிரமங்களுக்கான பலனை நீ அனுபவித்து தான் ஆகணும். நீ என்னதான் சிவனோட பக்தனா இருந்தாலும் நீ செய்த அக்கிரமங்களுக்கான பலனை நீ அனுபவித்து தான் ஆகணும். அதனால் இப்பொழுது நீ அரக்கனாக போவாய். பிறகு கானகத்தில், அதாவது நீ காட்டில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது உனக்கு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியின் தரிசனம் கிடைக்கும். ராம அவதாரத்தின் போது ஸ்ரீ ராமச்சந்திரனின் ஆசீர்வாதமும் தரிசனமும் உனக்கு கிடைக்கும். அதனால் உன் பாவங்கள் அழிக்கப்படும். அரக்க பிறவி நீங்கி நீ சிவ பூஜை செய்த பலனை அடைந்து திவ்ய ரூபத்தை பெறுவாய். நீ தவறு செய்துட்ட, அதனால் நீ அரக்கனா மாறிடுவ. நீ காட்டில் தெரிஞ்சிட்டு இருக்கும்போது ஸ்ரீ ராமச்சந்திரனோட அவதாரம் நிகழும்போது ஸ்ரீ ராமச்சந்திர பிரானுடைய தரிசனம் கிடைத்து அவரோட அருளால சிவபெருமானுக்கு நீ பூஜை செய்ததன் விளைவாகவும் நீ மீண்டும் உன்னுடைய திவ்ய ரூபத்தை வந்து அடைவ அப்படிங்கிற சாப விமோசனமும் அவருக்கு வந்து கொடுக்குறாரு. அதற்கு பிறகு நாரதர் என்ன பண்ண, நேராக அந்த செண்பக செடிக்கிட்ட போறார். செண்பக மரத்திட்ட போயிட்டு, ஏ செண்பக விருட்சமே, நான் கேட்டபோது நீ பதில் ஏதும் கூறாமல் இருந்து விட்டாய். அதனால் நீ சிவபூஜைக்கு உகந்ததாக இல்லாமல் போவாயின்னு ஒரு சாபம் கொடுக்கிறாரு. அவன் செய்த தவறுக்கு நீ உடந்தையாக இருந்துட்ட. அவன் வந்து என்ன பண்றான், அவன் வந்து ஒரு கெட்டவன் தெரிஞ்சும் அவன் சொல்றதை நீ கேட்டுட்டு இருந்துட்ட. நான் கேட்கும் பொழுது அந்த உண்மையை நீ மறைச்சிட்ட. அதனால நீ வந்து சிவனோட பூஜைக்கு உகந்ததாக இல்லாமல் போவாயின்னு செண்பகத்துக்கு வந்து ஒரு சாபம் வந்து கொடுக்கிறாரு. இதனாலதான், அதாவது நாரதர் சாபத்தால் தான் செண்பக மலரை சிவ பூஜைக்கு உபயோகப்படுத்துவது இல்லை. இந்த கதை வந்து சிவபுராணத்தில் குறிப்பிட்டுள்ள ஒரு கதை. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நமச்சிவாய.